பரிசுத்த வேதாகமத்துக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு கூப்பிடல, சரியா? அதை புரிஞ்சுக்கங்க. சரி,
அமைதியாரியா?
காவல்துறை உள்ள வர வேண்டாம், தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம். வெளியே அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் seeman. நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள். அந்த தற்குறிகள் மத்தியில
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த செய்தி ஊடகங்கள் அண்ணன் seeman அவர்களை கிறிஸ்துவ மக்கள் கேள்வியால் துளைத்தெடுத்தார்கள். பைபிளை கரெக்டாக படிங்க, வரலாறை தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் பேசுங்கன்னு கிறிஸ்துவ மக்கள் வந்து கேள்வி எழுப்பினதுல அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள் பதில் தெரியாம முகமெல்லாம் வாடி போய் சோகத்தில் நிற்கிறாராம். இப்படிதான் டைட்டில் போட்டு ஓட்டின்னு இருக்கிறானுங்க. இன்னைக்கு இந்த ஊடகம் மாமா வேலை பார்த்துட்டு இருக்குது. அங்கே நடந்த சம்பவம் என்னன்னு Naam tamilar katchi உறவுகளுக்கு நன்றாக தெரியும். இது வந்து தெரியாத சில பொதுமக்கள் அல்லது இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு சில தற்குறிங்க வெட்டிங் ஒட்டிங் வேலைலாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே என்ன சம்பவம் நடந்தது, அந்த சலசலப்பை ஏற்படுத்தினது யாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். உலக தமிழ் கிறிஸ்தவ இயக்கம் நடத்திய அண்ணன் சீமானுடன் கேள்வி பதில் உரையாடல். அதில் இந்த சலசலப்பை ஏற்படுத்தினருக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிதான் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த அரங்கத்தில் கேள்வி கேட்குறவங்க எல்லாம் மைக்கு வாங்கி தான் எந்திரிச்சு நின்று அண்ணங்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அடுத்த கேள்வி கேட்கணுனாலும் உடனே அந்த மைக்கு பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் மைக் எடுத்து கேள்வி கேட்குறாங்க, அண்ணன் பதில் சொல்றாரு. அப்படி ஒருவர் எந்திரிச்சு கேள்வி கேட்குறாரு அண்ணங்கிட்ட. என்ன கேள்வி கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து பழைய காணொலியில இயேசு ஆண்டவர் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கலை, சீடர்கள் தான் உருவாக்குனாருன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க பைபிளை கொஞ்சம் நல்லா படிங்கன்னா பின் நாட்களை உங்களுக்கு உபயோகமா இருக்கும், இதே அன்பான வேண்டுகோள் அப்படின்னு தான் அவரும் சொல்றாரு. அதுக்கு அண்ணனும் பதில் கொடுக்க வரப்ப அந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சாரு பார்த்தீங்களா, அவர் அந்த ஃபாதர் வந்து இதுக்கு நானே பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா,
இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார். ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள்.
அதை தான் நான் சொன்னேன்.
கிறிஸ்தவ மதத்தை ஆண்டவர் இயேசு உருவாக்கல, பின் நாட்கள்ல வந்த சீடர்கள் தான் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கினார்கள் அப்படின்னு சொல்றப்ப இந்த கூச்சல் நிறைய வர ஆரம்பிச்சிருது. அந்த அந்த தனிநபர் ஒருவர் கூச்சல் போட்டுட்டே இருக்கிறாரு. இவங்களும் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அரை மணி நேரமா அந்த கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல கூட அண்ணன் அவரை எதுவுமே பேசல. அவர் அண்ணன் என்ன சொல்றாருன்னா அவரை சமாதானப்படுத்துறாரு.
இங்க பாருங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, இருங்க இருங்க, நான் பேசுறேன். இங்க பாருங்க,
ஐயா அமைதியா இருங்க, எதுவும் கூச்சல் போடாதீங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஃபாதரும் ஐயா நீங்க மேடைக்கு வாங்க, உங்களுடைய டவுட்டை நான் கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒத்துக்காம பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப அந்த நி அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அந்த ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்தவ மதத்தை இயேசு உருவாக்கல, பின் நாட்கள்ல வந்த சீடர்கள் தான் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விளக்கமும் சொல்றாரு.
திருத்தூதர்கள் பணி பதினொன்றாவது பிரிவுல வாசி பாருங்க. திருத்தூதர்கள் பணி அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவுல வாசித்து பாருங்க.
திருத்தூதர்கள் பணி பதினொன்னாவது பிரிவுல இருக்குது, வாசிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. அதை மீறி அவர் கூச்சல் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்றாங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னு உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் அண்ணன் வந்து அவர் கேள்வி கேட்டார் பாத்தீங்களா, அந்த நபருக்கு பதிலும் சொல்லிக்கிட்டு வராரு. எந்த இடத்துல இவரோட வெறி அதிகமாகுது, அதாவது இந்த தனிநபர் இந்த சலசலப்பை ஏற்படுத்தினார் பாத்தீங்களா, அவரோட வெறி கோபம் எங்க வருதுன்னா, அண்ணன் பேசிக்கிட்டே வரப்ப அந்த கிறிஸ்துவ மக்களை சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேள்வி வந்தது. அதில் அண்ணன் என்ன சொல்றேன், யார் உன்ன சிறுபான்மைன்னு சொன்னது? சிறுபான்மைன்னு சொல்றவங்க பெரும்பான்மையா? மதத்தை வச்சு யாரையும் சிறுபான்மைன்னு சொல்லக்கூடாது. மதம் எப்பனாலும் வரும் போகும், நீங்க மாத்திக்குவீங்க. இன்னைக்கு கிறிஸ்துவரா இருக்கிறவங்க நாளைக்கு இஸ்லாமியா மாறுவீங்க. இஸ்லாமியா இருக்கிற நண்பர்கள் நான் நாளானைக்கு இந்துவா கூட மாறுவீங்க. ஆனா பிறப்பால் நீங்க தமிழர்கள். கிறிஸ்தவ மதம் தமிழ்நாட்டுல பிறந்ததா? ஆனா நீ இங்க தான் பிறந்த, நீ தமிழன், நீ வந்து கிறிஸ்துவ மதத்தை ஏத்துக்கிட்டீங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க பெரும்பான்மை தான். இந்த திமுக அரசு உங்களை சிறுபான்மைன்னு சொன்னா நீ யார் கேட்கறதுக்கு என்ன? நீ யார் என்ன சிறுபான்மைன்னு சொல்ல? நீ தான் சிறுபான்மை, நாங்க பெரும்பான்மை. எதுல? தமிழர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அண்ணன் சொல்லிக்கிட்டு வர்றாரு. எந்த இடத்துல இவர் வந்து சலசலப்பு அதிகம் பண்றாரு அந்த தனிநபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கான விளக்கம் கொடுக்குறாரு. இங்க வந்து ராமசாமி ஐயா வந்து நம்மளுக்கும் கீழானவர் கிறிஸ்துவ மக்கள் இஸ்லாமிய மக்கள்னு ஐயா ராமசாமி சொல்லி இருக்கிறதா குறிப்பிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு.
மக்கள், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க. நான் இப்படியே எங்க ஊருக்கே போயிடுறேன், அரசியல் செய்யறதை விட்டுறேன்.
அப்ப அந்த கூச்சல் சத்தம் அதிகமாயிருச்சு. அப்ப திமுகவையும் ராமசாமி தொடர்றப்ப அந்த கூச்சல் பெருசாகுதுன்னா என்ன காரணம்? இப்ப இதுல இருந்தே நம்ம பாத்துக்கலாம், இவரு திமுகவுடைய ஊபி தான். அதுக்கப்புறம் அண்ணன் பயங்கரமா பேசினாரு, அது வேற. ஆனா எந்த இடத்துல வந்து அண்ணன் உக்காரியா அப்படின்னு சொன்னாரு பாத்தீங்களா, அந்த டவுட்டும் உங்களுக்கு இருக்கும். அது எப்ப சொன்னாருன்னா, இப்ப இந்த திமுக பத்தி பேசிட்டே வர்றாரு பாத்தீங்களா, கிறிஸ்துவ மக்களை வந்து சிறுபான்மை சிறுபான்மை இஸ்லாமிய சிறுபான்மைன்னு சொல்றாங்க. சிறுபான்மைன்னு சொல்றதுக்கு இவன் யாரு, இவர்கள் யார்? இவர்கள் தான் சிறுபான்மை. உங்களை சிறுபான்மைன்னு சொல்லி அடிமைப்படுத்துறாங்க. வெள்ளைக்காரன் வந்தப்ப இவங்கெல்லாம் அடிமை. யாரு? ராமசாமி குரூப்லாம் அடிமை. இந்த அடிமைங்களுக்கு ஒரு அடிமை தேவைன்னு நம்மளுக்கு கீழானவர்கள் அப்படின்னு சொல்லி அடக்க நினைக்கிறாங்க. அப்ப அதாவது இவங்க சொல்லுவாங்களா தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு, அவங்கள வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இவர்களை தொடுறாங்க. ஏன்னா நம்மளுக்கு தொட்டா தீட்டுமானுங்களா, அதனால ஆங்கிலேயர்கள் வந்து தொட்டு தோத்திரம்னாங்க, சோத்திரம் அப்படின்ட்டு ஆங்கிலேயர் பின்னால போனவங்க தான் பின்னால கிறிஸ்துவ மதத்தை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றப்ப அந்த ஆள் சத்தம் அதிகமாச்சு. அப்பதான் யோ வகரியா அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த தனிநபர் வந்து கூச்சல் போட்டார் பார்த்தீங்களா, நீங்க பைபிளை கரெக்டா படிக்கணும், உங்களுக்கு எல்லாம் வந்து தெரியல, ஒரு கிறிஸ்தவன் எந்திரிச்சு கேள்வி கேட்டா அது கிறிஸ்தவன் தெரிஞ்சுட்டு கிறிஸ்தவன் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வார்த்தைகள். அப்ப கூட அந்த ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா என் வாயில வேற ஏதாவது வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப காவல்துறை உள்ள வந்தது, கூட்டத்துக்குள்ள சலசலப்புலாம் போட்டானுங்க பாத்தீங்களா செய்தியில. அப்படின்னு காவலர் உள்ள வரப்ப கூட அந்த ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, இது இருந்து நாங்க பேசிக்கிறோம், காவலர்லாம் நீங்க உள்ள வரவே கூடாது, நீங்க வெளியில போங்கன்னு அவர் சொல்றாரு. அப்ப முழுக்க முழுக்க அங்க இருக்கிறவங்க எல்லாரும் இவர் வந்து ஏதோ அறியாமையில பேசுறாரு, திமுகவுக்கு சாதகமா பேசுறாரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவரை அமைதிப்படுத்துறாங்க. ஆனா அதை மீறி அவர் கத்துறதுனால தான் கோவத்துல அண்ணன் கேள்வி கேட்ட நபருக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறப்ப எந்திரிச்சு மறுபடியும் சலசலப்படுறதா உக்காரியா அப்படின்னு சொன்னாரு. அது கூட கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இவர் எந்திரிச்சு ஆரம்பத்திலேயே இந்த நிகழ்வோட ஆரம்பத்திலேயே ஒரு சலசலப்பு ஏற்படுத்திட்டாரு. அங்கிருந்து முப்பத்தாறு நிமிஷம் அண்ணன் இப்ப கேள்வி கேட்கறவங்களுக்கு பதில் சொல்லிட்டே வர்றாரு. நீ அப்பப்ப குறுக்கிட்ட, இந்த திமுக உடன்பிறப்பு அப்பப்ப குறுக்கிட்டதுனாலதான் முப்பத்தாறு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அண்ணன் வந்து அந்த வார்த்தையை விடுறாரு.
இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறது இங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை, ஒரு நன்மை. அமைதியாரியா, ஒரே ஒரு நன்மை சொல்லு.
ஐயா தடாம் ரஹீம் அவர்கள் கூட இதே போல இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட seeman அண்ணன் கேள்வி கேட்க கேள்வி கேட்டு அண்ணன் பதில் கொடுக்குற நிகழ்வு கூட நடந்தது. அங்க முடிஞ்ச அளவுக்கு நல்லா நீட்டா பாதுகாப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. இது மாதிரி கழக உடன்பிறப்புல உள்ள உடலை ஏன்னா ஏழரை பண்ணிடுவாங்கன்னு இங்க வந்து ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சு, உடன்பிறப்பு ஊடுருவிருச்சு. இப்ப அந்த இடத்துல திமுக அண்ணன் செந்தமிழன் சீமான் விமர்சனம் பண்றப்ப இவர் தாக்கு பிடிக்க முடியல, அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இருந்தாலும் இவர் கட்டுக்கோப்பா அவங்க அமைதிப்படுத்தி பொறுமையா உட்காருங்க ஐயா, உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன், நாங்க எங்கேயும் தவறா பேசல அப்படின்னு அண்ணன் பதிவு பண்ணிட்டே இருக்கிறாரு. அண்ணன் கடைசியா இன்னொன்று கூட சொன்னாரு, நீங்க வந்து என்ன பைபிளை படிங்க குரானை படிங்கன்னு சொல்றீங்க, நாங்க என்ன சொல்றோம்,
இல்ல சகோதரர் சொல்றாரு, நீங்க பைபிளை நல்லா படிங்கிறாரு, ஒருத்தர் குரானை நல்லா படிங்கிறாரு, நான் நான் தமிழர் இன வரலாற்றை நல்லா படிங்கன்னு சொல்றேன். நீயா
இங்க வந்து ஜாதிக்கு ஒரு அரசியல், மதத்துக்கு ஒரு அரசியல் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே அரசியல், தமிழருக்கான அரசியல் அப்படின்னு அண்ணன் இவ்வளவு பொறுமையா சொல்றாரு. ஆனா சில தற்குறிங்க இப்ப இந்த வீடியோ எடுத்து என்ன பண்ணிட்டானுங்கன்னா, அண்ணன் பேசிக்கிட்டு இருப்ப இவர் கூச்சல் போடுற போட்டப்ப அது வந்து நிகழ்வோட ஆரம்பத்துல, ஆனா அண்ணன் அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு நிமிஷத்துக்கு அப்புறம். அப்ப இது ரெண்டையும் பாருங்க, இடையில கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் வீடியோவை கட் பண்ணி எடுத்து இந்த கொட்டிங் வேலையை பார்த்து விடுறானுங்க. எவ்வளவு பெரிய தற்குறி டேய், இந்த தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஆண்மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். ஏன் தெரியுமா, எந்த ஜாதியா இருந்தாலும் சரி அங்க போய் உட்காந்து நீ என்னோட ஆளு, நீ என் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. அண்ணனே அடிக்கடி சொல்லிடுவாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவருக்கும் ஒருத்தன் மாலை போடுறான்னா சீமான் தான் அப்படின்னு அண்ணன் சொல்லிக்கிறாரு. அதே போலதான் இஸ்லாமிய மதமா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமா இருந்தாலும் சரி, நீங்களாம் என்னோட சொந்தம், என்னோட ரத்தம் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதி மதம்லாம் கடந்து மக்கள்கிட்ட எளிமையா உள்ள போய் அவங்களோட குறைகளை கேட்கிறாரு, அவங்களோட அன்பா பழகுறாரு. இத இந்த திராவிட கட்சிகள் பண்ண முடியல. இப்ப இதே வந்து இந்த திராவிட கட்சியை சேர்ந்த Stalin ஓ udhayanidhi இப்படி போய் பேச முடியுமா? இல்ல அப்படித்தான் அவங்க பேசினாலும் செட்டப் பண்ணி தான் பேசுவாங்க ஆளுங்களை. அப்படி பேசினாலும் நீ இப்படி இருந்துச்சு குறுக்க பாய்வியா? அப்ப உனக்கு திமிரு ஏறிடுச்சு. எங்க அண்ணன் இயல்பா இருக்கிறது பத்தியா, மக்களோட மக்களா இருக்கிறது பத்தியா, அதுதாங்க இவங்களுக்கு பிரச்சனை. இப்ப வந்து தேர்தல் நெருங்கிருச்சு, ஏதாவது பண்ணும் அண்ணன் சீமானை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். இந்த மீடியா முன்னாடி வந்து ஏதாவது அண்ணன் எங்கேயாவது ஸ்லிப்பா வரா அதை தூக்கி போட்டு பிரேக்கிங் நியூஸ் போட்டு பயங்கரமா பரப்பலாம் அப்படின்னு எச்ச வேலை செய்யறது தான் இந்த திமுகவோட வேலை.